கேள்வி, ஆண்டவர் என்றால் என்ன? ஆண்டவர் என்றால் என்ன சொல்லுங்க. உங்களுக்கு நான் பேசுற பிஷப் சொன்ன மாதிரி சென்னை தமிழ் புரியலையா? குமரி தமிழ் பேசணுமா? நான் கத்துக்கணும் இனி 2 நாள். வேண்டாம், இதுவே நல்லா இருக்குது ஃபாதர். பேசலாம். கூவத்தமிழா குமரி தமிழா நல்லது? கூவத்தமிழ் தான் நல்லா இருக்கு. சொல்லுங்க, ஆண்டவர் என்றால் என்ன சொல்லுங்க. தெய்வம் ஸ்நேகமாக, தெய்வம் ஸ்நேகமாகும். தெய்வம் என்றால் എന്താണ്? நம்மை காத்துக் கொள்பவர். ஓகே, ஆண்டவர் என்றால் என்ன? ஏதாவது பதில் வச்சிருப்பீங்க ஃபாதர், சொல்லிட்டு போங்க ஃபாதர். ஆண்டவர் என்றால் என்ன? இன்னைக்கு இந்த ஃபவுண்டேஷன் போட்டாதாங்க நாளைக்கு இதுல பில்டிங் போட முடியும். இந்த ஃபவுண்டேஷன் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆழமா நமக்கு இருக்கிற ஒரு சிந்தனையிலிருந்து உடைக்கிறேன் நான். நமக்கு சில விஷயங்கள் இருக்குது. ஏன்னா நமக்கு தவறான அறிவுகள் தவறான நம்பிக்கை கொண்டு வரும். தவறான நம்பிக்கை நம்ம தவறான வழிக்கு கொண்டு வரும். அப்போ மாற்ற வேண்டியது வழிகள் அல்ல, மாற்ற வேண்டியது என்ன தெரியுமா? அறிவுகள். தவறான அறிவு மாத்தி சரியான அறிவு வந்துடுச்சுன்னா சரியான நம்பிக்கை வரும். சரியான நம்பிக்கை சரியான வழிகளை கொண்டு போகும். அப்போ உடைக்க வேண்டியது வழிகளை அல்ல, உடைக்க வேண்டியது அறிவுகளை. உடையணும். உடைஞ்சா நம்ம புதுசா உருவாகும். உடையணும். Praise the Lord. சொல்லுங்க, ஆண்டவர் என்றால் என்ன? Hello hello, mic testing. ஆண்டவர் என்றால் என்ன? படைத்தவர். தேங்க்ஸ்மா. வாய் தரங்க, வாய் தரங்க. ஆண்டவர் என்றால் என்ன? நம்மை வழி நடத்துவர். ஆண்டவர் என்றால் என்ன? ஆண்டவர் என்றால் என்ன? சொல்லுங்கம்மா. ஆள்பவர். Okay, thank you. ஆண்டவர் என்றால் என்ன? அன்பு காட்டுறவர். பாப்பா சொல்லுது. தேங்க்ஸ்மா. ஆண்டவர் என்றால் என்ன? எகிப்துக்கு போ, என்னுடைய மக்களை மீட்டு கொண்டு வா அப்படின்னு மோசே கிட்ட கடவுள், மோசே கிட்ட நான் சொல்ற வார்த்தை பாருங்க, மோசே கிட்ட கடவுள் சொல்லுவாரு, போய் எகிப்திலிருந்து மக்களை கொண்டு மீட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கடவுள் கிட்ட மோசே கேட்பாரு, நான் போறேன். போனா அவன் கேட்பான், எவன் உன்னை அனுப்புனான்னு. சோ டெல் your name, உன்னுடைய பெயரை சொல்லு அப்படின்னு சொல்லி கடவுள் கிட்ட கேட்பாரு. கடவுள் கிட்ட கேட்கிறார், கடவுள் கிட்ட கேட்கிறாரு, உன்னுடைய பெயர் என்ன? எக்ஸோடஸ் 3:15 எடுத்து வாசிங்க. விடுதலை பயணம் 3வது அதிகாரம் 15வது திருவசனம். இருக்கின்றவராகி இருக்கின்றவர் நானே. பைபிள் கையில இல்ல, இருக்குதா? வாசிங்க பதில்.
வாசிங்க தைரியமா. கடவுள் மீண்டும் மோசேயை நோக்கி பின்வருமாறு கூறினார், நீ இஸ்ராயேல் மக்களிடம், நல்லா கவனிங்க அந்த வார்த்தையை, உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர், ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் என்னை உங்களிடம் அனுப்பினார் என்று சொல். இதுவே என்றென்றும் என் பெயர், இதுவே என்றென்றும் என் பெயர், உன் கடவுள் ஆகிய ஆண்டவர் என்னை உங்களிடம் அனுப்பினார் என்று சொல். அப்ப ஆண்டவர் என்பது கடவுளுடைய ஓய், ஆண்டவர் என்பது கடவுளுடைய என்னது? உங்களுக்கெல்லாம் டெக்ஸ்ட் புக்கை வச்சு காப்பி அடினாலும் நீங்க எல்லாம் ஃபெயில் ஆயிடுவீங்க. உங்களுடைய குழந்தைங்க அப்ப எப்படிங்க பாஸ் ஆகும்? கையில டெக்ஸ்ட் புக் கொடுத்து, காப்பி அடிக்கிறதுக்கான வசனத்தையும் கொடுத்து, சொல்லியும் கொடுத்து, கடவுளுடைய ஆண்டவர் என்பது கடவுளுடைய பெயர். This is my name forever. இது என்றென்றும் என்னுடைய பெயர். எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க, ஆண்டவர் இது என்னுடைய பேர் அப்படின்றாரு. ஏன்னா மோசே கேட்கறது உன்னுடைய பேர் என்னன்னு சொல்லு, பேரை வெளிப்படுத்துறாரு. ஆண்டவர் என்பது அவருடைய பெயர். This is my name forever. இது பைபிள்ல இந்த இடத்துல இருக்கும் பொழுது பழைய ஏற்பாடு விடுதலை பயணம் எழுதப்பட்ட ஒரிஜினலான மொழி என்ன? மூல மொழி என்ன? எபிரேயம். எபிரேயத்துல இந்த ஆண்டவர் அப்படின்ற இடத்துல என்ன தெரியுமா இருக்கும்? ஹல்லேலூயா. என்ன இருக்கும்? தமிழே நாங்க இப்பதான் வாசிக்கிறோம் ஃபாதர், நீங்க எபிரேய மொழியை கேக்குறீங்க, உங்களுக்கு தெரியும், அதனாலதான் கேக்குறேன். கடவுளுடைய பேர் என்ன? வெரி குட், சத்தமா சொல்லுங்க. கடவுளுடைய பேர் என்ன? யாவேன்னு இருக்கும். யாவே, பிரைஸ் the Lord. அப்ப கடவுள் அப்படின்ற இடத்துல பைபிள் என்ன இருக்கும் தெரியுமா? ஏலோஹிம்னு இருக்கும். ஏலோஹிம். ஆண்டவர் அப்படின்ற இடத்துல என்ன தெரியுமா இருக்கும்? யாவேன்னு இருக்கும். Praise the Lord. Elohim Yahweh. Praise the Lord. அப்படி ஒரு பாட்டு கேட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா எங்கேயாவது? துதிகளில் வாசம் செய்யும் எங்கள் ஏலோஹிம் யாவே, துதித்து உம்மை ஆராதிப்போம் ஏலோஹிம் யாவே. பாடுங்க. துதிகளில் வாசம் செய்யும் எங்கள் ஏலோஹிம் யாவே, துதித்து உம்மை, துதித்து உம்மை ஆராதிப்போம் ஏலோஹிம் யாவே. இன்னொரு தடவை, துதிகளில் வாசம் செய்யும் எங்கள் ஏலோஹிம் யாவே, துதித்து உம்மை, துதித்து உம்மை ஆராதிப்போம் ஏலோஹிம் யாவே, ஏலோஹிம் யாவே, ஏலோஹிம் யாவே, ஏலோஹிம் யாவே, ஏலோஹிம் யாவே. இந்த மாதிரி சொன்ன வார்த்தை கடைசியில சொன்னார் ஒரு வார்த்தை, கை உள்ள விடு அப்படின்னாரு. விட மாட்டேன், வேண்டாம் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாரு? நீரே என் ஆண்டவர், நீரே என் ஏலோஹிம் யாவே. இயேசு கிறிஸ்து சிலுவையில சொன்ன அந்த வார்த்தை என்ன? அந்த 3 மணி நேரத்தினுடைய வேதனையில கடைசியில ஜெபிப்பார். அந்த ஜெபம் என்ன? என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர். அங்கே பயன்படுத்தியிருக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? ஏலோஹிம், ஏலோஹிம். அப்ப இந்த 1வது அதிகாரம் புரிஞ்சாதான் அங்கே புரியும், அது நாளைக்கு புரியும். Praise the Lord. Elohim அப்படின்ற வார்த்தை அது புளூரல், அதாவது மதிப்பிற்குரிய. நீ அப்படின்னு கூப்பிட்டாலும் நீங்கள் அப்படின்னு கூப்பிடுறதுல வித்தியாசம். நீ ஆண்டவர் ஒண்ணுதானே ஃபாதர், அப்புறம் ஏன் ஃபாதர் ஏலோஹிம்? ஏலோஹிம் அப்படின்றது புளூரல், அது புளூரல். அது புளூரல் தமிழ் என்னமா? பன்மை, பன்மை. ஆனால் பன்மையில் இல்ல, அந்த வார்த்தை பன்மையில இருந்தாலும் தனிமையில் ஆண்டவருக்கு அது மதிப்பிற்குரிய ஏலோஹிம் அப்படின்றது மதிப்பிற்குரிய வார்த்தையாக பயன்படுத்தப்படுகிறது. Praise the Lord. ஹல்லேலூயா. அப்ப ஏலி அப்படின்னா ஏலோஹிம் அப்படின்னாலும் ஒண்ணுதான், ரெண்டுமே ஆண்டவருக்கு கூப்பிடப்படுற பேர் தான். ஏலி அப்படின்றதும் ஏலோஹிம். ஏலி அப்படின்றது நீ சிங்குலர், ஏலோஹிம் அப்படின்றது புளூரல், மதிப்பிற்குரிய புளூரல். நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னா நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இல்ல. ஆமா, நீங்க சாப்பிட்டீங்களாமா அப்படின்னா அதனுடைய அர்த்தம் அவங்களுக்குள்ள பலர் இருக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. மதிப்பிற்குரிய ஒரு வார்த்தை அது. Praise the Lord. அப்ப ஏலோஹிம் அப்படின்றது ஆண்டவரை மதிப்பிற்குரிய வார்த்தை அது. ஆண்டவருடைய மதிப்பிற்குரிய வார்த்தை ஏலோஹிம். Praise the Lord. Hallelujah, hallelujah. அப்ப ஆண்டவர், ரெண்டாவது கேள்விக்கு வரோம். ஆண்டவர் அப்படின்ற வார்த்தை பைபிள்ல நீங்க இப்ப வாசிச்ச வசனத்துல எக்ஸோடஸ் 3:15ல, விடுதலை பயணம் 3:15ல என்ன தெரியுமா இருக்கும்? அங்க யாவேன்னு இருக்கும். நீங்க இதை எப்படி ஃபாதர் எப்படி நமக்கு கண்டுபிடிக்கலாம்? எபிரேய மொழி பைபிள் கையில இல்லையே. இது கூகுள்ல நீங்க டைப் பண்ணீங்கன்னா ஈஸியா கிடைக்கும். இது கூகுள்ல எக்ஸோடஸ் 3:15 போட்டு இன்டர்லீனியர் அப்படின்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷும் கிடைக்கும், அதனுடைய எபிரேய மொழியும் கிடைக்கும். அதுல தேடி பார்த்து தான் நான் சொல்றது உண்மைதான். ஏலோஹிம் இங்க வந்து யாவேன்ற வார்த்தை இருக்கும். இங்க எக்ஸோடஸ் 3:15 விடுதலை பயணம் 3:15 என்ன தெரியுமா இருக்கும்? யாவேன்னு இருக்கும். Praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah. ஆனா யூதர்கள், இந்த பாயிண்ட் நல்லா கவனிங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். இயேசு ஏன் ஜெபத்தை சொல்லி கொடுக்கும்போது விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு புரியும். இந்த பாயிண்ட் நல்லா கவனிங்க. யூதர்கள் யாவேன்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. ஏன் பயன்படுத்த மாட்டாங்க? யூதர்களுக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்த பயம். ஏன்? கட்டளைகள் 10 கட்டளை இருக்குதா? அதுல ஒரு கட்டளை இதோட சம்பந்தமானது.
Very good. என்ன கட்டளை? இரண்டாவது கட்டளை. இரண்டாவது கட்டளை என்ன? உன் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரை வீணாக பயன்படுத்தாதே. அதனால ஆண்டவர் என்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. அதுக்கு பதிலா அவங்க என்ன வார்த்தையை பயன்படுத்துவாங்க தெரியுமா? அதோனாய் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதோனாயினுடைய இங்கிலீஷ் தான் லார்டு, அதனுடைய தமிழ் தான் ஆண்டவர். புரிஞ்சுதுங்களா? யாவே என்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் யாவைக்கு பதிலா அதோனா என்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதோனா என்னோட இங்கிலீஷ் தான் லார்டு, அதனுடைய தமிழ் தான் ஆண்டவர். அப்ப யாவைக்கு பதிலா இருக்கிற பேர் தான் ஆண்டவர். Praise the Lord. Praise the Lord. அப்ப ஆண்டவர் என்றால் என்ன? என்னை படைத்த ஒரே கடவுளின் பெயர். ஆண்டவர் என்றால் என்ன? என்னை படைத்த ஒரே கடவுளின் பெயர். ஃபாதர், இப்படி ரெண்டு வித்தியாசம் இருக்குதா? ஒன்னாவது கட்டளை நீங்க இப்ப சொல்லி பாருங்க. சின்ன வயசுல இருந்தே படிச்ச கட்டளை தானே அது. ஒன்னாவது கட்டளை சொல்லுங்க. நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், என்னை தவிர வேறு தெய்வங்கள் உனக்கு, வேறு கடவுள்கள் உனக்கு இருத்தலாகாது. ഞാനാണ് നിന്റെ ദൈവമായ കർത്താവ്, ഞാനല്ലാതെ നിനക്ക് വേറെ കർത്താവ് ഉണ്ടായിരിക്കാൻ പാടില്ല. அப்படியா இருக்குது? ഞാനല്ലാതെ വേറെ ദൈവം ഉണ്ടായിരിക്കാൻ പാടില്ല. I am the Lord your God, you shall have no other gods. நானே உன் ஆண்டவராகிய கடவுள், என்னை தவிர வேறு கடவுள்கள் உனக்கு இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். ஆண்டவர்னு சொல்லல. ஏன் தெரியுமா? ஆண்டவர் அப்படின்றது அவருடைய பேரு. உன்னை படைத்த கடவுளுக்கு ஒரு பேர் உண்டு, அந்த பேர் அப்படின்றது ஆண்டவர். அவர் ஒருவர் தான். உன்னை படைத்தது 1008 கடவுள் கிடையாது, உன்னை படைத்தது ஒரு கடவுள். அந்த கடவுளுக்கு ஒரு பெயர் உண்டு, ஆண்டவர். அப்போ உண்மையாவே உன் கடவுளாக இருக்க வேண்டியது நீ படைத்த கடவுள்களா, உன்னை படைத்த கடவுளா? உன் கடவுள்களாக இருக்க வேண்டியது, உன் கடவுளாக இருக்க வேண்டியது நீ படைத்த கடவுள்களா, உன்னை படைத்த கடவுளா? அப்ப உன்னை வழி நடத்த வேண்டிய சக்தி, உண்மையான சக்தி எந்த சக்தி? நீ படைத்த கடவுள்களா, உன்னை படைத்த கடவுளா? அப்ப வெறுப்பு உன்னை வழி நடத்தலாமா? கோபம் உன்னை வழி நடத்தலாமா? தவறான காமம் உன்னை வழி நடத்தலாமா? சொல்லுங்க. பொறாமை உன்னை வழி நடத்தலாமா? ஜாதி வெறுப்பு உன்னை வழி நடத்தலாமா? பண பேராசை உன்னை வழி நடத்தலாமா? ஆனா இது இன்னைக்கு நம்மளை வழி நடத்தும் சக்திகள் என்னென்ன? இவைகள் தானே. Praise the Lord. Praise the Lord. அப்ப எவ்வளவு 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 பாவத்துக்குள்ள இருக்கிறோம் பாருங்க. இந்த பாவத்தை எல்லாம் வச்சு நற்கருணை வாங்க வர்றோம். கடவுளுக்கும் மனிதனுக்கும் எதிராக எல்லா செயல்களையும் செய்து நற்கருணை வாங்க வரீங்க. யோசிச்சு பாருங்க. இதனாலதான் நாங்க செத்து இருக்கிறோம் அப்படின்னு பவுல் சொல்றாரு. You are dead. நீங்கள் இறந்து விட்டவர்கள். பலரும் இறந்து விட்டவர்களாக இருக்கிறீர்கள். ஏன் தெரியுமா? இந்த பாவத்தோட தகுதியின்மையில் நற்கருணை வாங்க வர்றோம். தகுதி ஆக்கும் ஆண்டவர் யாருன்னு தெரியல.
உங்களுடைய மலங்கர பூசை இன்னைக்கு நான் எடுத்து பார்த்தேன். அதுல எல்லாமே see, the prayer is always addressed to God. அப்பாவுக்கு தான். லாட்டின் பூசையில அதேதான், சிறுமலபார் பூசையில அதேதான். இயேசு கிறிஸ்து தந்தைக்கு ஒப்பு கொடுக்கிறார் அந்த பலியை. அப்ப யாருக்கு பலி ஒப்பு கொடுக்கப்படுகிறது? அப்பா, தந்தை, பிதாவாய தெய்வமே, தூயவரான தந்தையே. அப்பா அப்படின்ற ஒரு உறவு தான். திருப்பலி என்பது அப்பாவுக்கு ஒப்பு கொடுக்கப்படும் திருப்பலி, பலி. அப்ப மூணாவது கேள்வி, ஆண்டவருக்கும் உனக்கும் இருக்கும் உறவு என்ன? ஆண்டவருக்கும் உனக்கும் இருக்கிற முதல் கேள்வி, கடவுள் என்றால் என்ன? என்னையும் கடந்து என் உள்ளத்தை கடந்து என்னை வழி நடத்தும் சக்தி எதுவோ அது என் கடவுள். இரண்டாவது, ஆண்டவர் என்றால் என்ன? என்னை படைத்த ஒரே கடவுளின் பெயர். மூணாவது, இந்த ஆண்டவருக்கும் உனக்கும் உறவு என்ன? ஹலோ ஹலோ சொல்லுங்க. நீங்க யார் அவருக்கு? யாரு? சத்தமா சொல்லுங்களேன். பிள்ளைகளானவங்க மட்டும் சொல்லுங்க, நீங்க கடவுளுக்கு யாரு? ஆண்டவருக்கு யாரு நீங்க? பிள்ளைகள். ஏன் பிள்ளைகள் நீங்க? நீங்கள் அவருடைய உருவத்திலும் சாயலிலும் படைக்கப்பட்டவர்கள். ஜெனசிஸ் 1:26, தொடக்க நூல் 1:26 எடுத்து வாசிங்க. தொடக்க நூல் 1:26 நமக்கு தெரிஞ்ச வசனம் தான். மானிடரை நம் உருவிலும் சாயலிலும் உண்டாக்குவோம். அப்ப உருவமும் சாயலும் கிடைச்சா பிள்ளைகளா? இது புரியணும்னா ஜெனசிஸ் 5:3 எடுத்து வாசிங்க. தொடக்க நூல் 5வது அதிகாரம் 3வது திருவசனம் எடுத்து வாசிங்க. ஆதாமுக்கு 130 வயதான போது அவனுக்கு அவன் சாயலிலும் அவன் உருவிலும் மகன் ஒருவன் பிறந்தான். அப்ப உருவமும் சாயலும் நீங்கள் யாருடையதாவது நீங்கள் தாங்கி இருக்கின்றீர்கள் என்றால் நீங்கள் உங்களுக்கும் அவர்களுக்கும் உறவு என்ன? உங்களை பார்த்து நான் கேட்கிறேம்மா, நீங்க யார மாதிரி இருக்கிறீங்க? யார மாதிரி இருக்கிறீங்க? அப்பா மாதிரி இல்ல அம்மா மாதிரி தான் சொல்லணும். அப்படிதானே சொல்லணும். பக்கத்து வீட்டுக்கார மாதிரி இருக்கலாமா? ஃபாதர், ஃபாதர், குடும்ப பிரச்சனை கலகமாயிடும் ஃபாதர். இருக்கக்கூடாதுல்ல, இருந்தா கண்டுபிடிச்சிருவாங்க. Praise the Lord. Hallelujah. அப்ப உருவமும் சாயலும் நீங்கள் யாரை தாங்கி இருக்கின்றீர்களோ அவர்களுக்கும் உங்களுக்கும் உறவு என்ன? அப்பா பிள்ளை உறவு. அப்ப கடவுளுடைய உருவத்திலும் சாயலிலும் படைக்கப்பட்ட உங்களுக்கு ஆண்டவருக்கும் உங்களுக்கும் உறவு என்ன? அப்பா பிள்ளை உறவு. புரியுதா? Praise the Lord. இனி நாலாவது கேள்விக்கு அப்ப நீங்க தான் பதில் சொல்லணும். நாலாவது கேள்வி, ஒன்னாவது கேள்வி ஞாபகம் இருக்குதா? கேள்வி சொல்லுங்க பார்க்கலாம். கடவுள் என்றால் என்ன? Very good. பதில் என்ன?
என்னையும், என்னை உன்னையும் கிடையாது, என்னை இன்னும் இப்ப எல்லாமே இங்கதான். என்னையும் கடந்து என்னை வழிநடத்தும் சக்தி எதுவோ அதுவே என் கடவுள். ரெண்டாவது கேள்வி என்ன? ஆண்டவர் என்றால் என்ன? பதில் என்ன? என்னை படைத்த ஒரே கடவுளின் பெயர். Very good. மூணாவது கேள்வி என்ன? ஆண்டவருக்கும் எனக்கும் உறவு என்ன? பதில் என்ன? அப்பா பிள்ளை உறவு. நாலாவது கேள்வி.